வணக்கம் நேர்களே. கண் நோய் ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது? இதுக்கு அஸ்ட்ராலஜிக்கலாக என்ன காரணங்கள், என்ன செய்தால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றி கொள்ளலாம்? பாருங்க, ஒரு மனிதன் பூமியில் வரும் பொழுது அவனுடைய பிராரப்த கர்மா இருக்கிறது. அதை நம்ம பிரார்த்தனை செய்து தான் சரி பண்ண முடியும். தவிர அதிகமாக இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அது இதுன்னு செஞ்சால் அது வேஸ்ட்டு. ஆனால் இது காரணத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க. லக்னத்தில் இருக்கிற கிரகமும் இரண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் 12ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் பாருங்கள். லக்னத்தில் சூரியன் புதன் உச்சமாக இருந்து நல்லா இருக்குது, சூரியன் உச்சமாக இருக்கார், புதன் கூட இருக்குது. அல்லது கன்னியா லக்னமாக இருந்து புதன் உச்சமாக இருந்த சூரியன் இருந்தால் கண்ணுல அவ்வளோ பிரச்சனை வராது. ஆனால் இரண்டாம் பாவம் கெட்டு போனால், இரண்டாம் பாவத்தில் சூரியன் சுக்கிரன் சந்திரன், சூரியன் சுக்கிரன் சந்திரன் கண்ணே தெரியாமல் எல்லாம் ஆக்கிடும். 12ஆம் பாவத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் லெஃப்ட் ஐ, இரண்டாம் பாவம் ரைட் ஐ. இதில் பிரச்சனை கொடுக்கறதுக்கு காரணம் சுக்கிரன் பாப கிரகம் செவ்வாய் ராகுவுடன் இருந்தால், சூரியனை சனி பார்த்தால், சூரியனை சனி பார்த்தால் கண்ணில் நோய் உருவாகும். சூரியன் சுக்கிரன் ஒரு பாவத்தில் இருக்கின்றது அல்லது தனித்தனி பாவத்தில் இருக்க, ஆனால் செவ்வாய் பார்க்குது என்றால் சில ஜாதகருக்கு மாலை நோய் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. கண்ணின் நோய்க்கு காரணமே 12ஆம் பாவமும் இரண்டாம் பாவமும். இந்த 12ஆம் பாவத்தில் சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் அல்லது இரண்டாம் பாவத்தில் சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் சந்திரன் உடன் இருந்தால் சிலருக்கு பர்த்லேருந்து கம்மியாக கண்ணு தெரியும். சிலருக்கு அந்த தசை வரும் பொழுது அந்த நட்சத்திரத்தில் எவ்வளோ கிட்ட நெருங்கி இருக்கோ சூரியன் சுக்கிரன், அந்த தசா காலங்கள் சூரிய தசை சுக்கிர தசை சந்திர தசை வரும் பொழுது கண்ணு நோய் வரும். குழந்தைகள் அதிகமாக படிக்கிறாங்க, இப்போது யூடியூப் வீடியோஸ் அது இது இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்வாங்க. ஆனாலும் இந்த இவர்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் பாப கிரகங்கள் இருக்கும். இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியே பாப கிரகம் பார்க்கும். அல்லது இவங்க வீட்டுடைய வடக்கு சுத்தமாக இருட்டாக இருக்கும். வடகிழக்கில் துணி துவைப்பாங்க, வடகிழக்கில் வாஷிங் மிஷின் இருக்கும், வடகிழக்கில் பாத்ரூம் இருக்கும், வடகிழக்கில் கிச்சன் இருக்கும். இவங்களுக்கு எல்லோருக்கும் கண்ணு நோய் இருக்கும். வடக்கு மூடி இருந்தால் சூரியன் தோஷத்தினால் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் ராகுவால் பார்க்கப்பட்டால் அல்லது சூரியன் ராகு இருந்தால் இவர்களுக்கு ரீடிங் நம்பர் கண்டிப்பாக வரும். சூரியன் தோஷம் இருக்கும்போது ரீடிங் தோஷம் இருக்கும். லக்னத்தில் சூரியன் இருக்கும், 9வது பாவத்தில் ராகு இருக்குது, ராகுடைய 5வது பாவம் பார்வை சூரியனுக்கு இருக்குது. 5வது பார்வை சூரியனுக்கு இருக்கும் பொழுது அவருக்கு ஷார்ட் கிட்ட படிக்கிறதுல பிரச்சனை இருக்கும். சூரியன் கேது இருக்குது, தொழுவில் பார்க்குறதுல பிரச்சனை இருக்கும். சில ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சூரியன் புதன் 12ஆம் பாவத்தில் இருக்குது. அவனுக்கும் தொழுவுலேயும் பிரச்சனை இருக்கும், கிட்டலேயும் பிரச்சனை இருக்கும். 12ஆம் பாவத்தில் கிரகங்கள் இருக்கும் பொழுது ரெண்டு தோஷமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஒன்று இருக்குது. லக்னத்தில் இருக்கும் பொழுது கிட்ட, 2ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது கிட்ட. ஆனால் 12ல் மாத்திரம் தூரமும் கிட்டையும் ரெண்டு பார்வையும் பிரச்சனை கொடுக்கும் கண்ணில். இந்த கண்ணில் தோஷம் உருவாகிறதுக்கு என்னென்ன பரிகாரம் செய்தால் இது சரியாகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாருங்க, தினமும் நீங்கள் சூரிய காயத்ரி படிக்கணும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் சூரிய தோசை இருக்குன்னா எல்லோருக்கும் பெரிய பெரிய மோட்டா மோட்டா கண்ணாடி இருக்கும், பெரிய பெருசாக. இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் நித்திய கர்ம பூஜா புக்கு ஒன்று வாங்கினீங்கன்னா அதில் ஒரு சாப்டர் இருக்குது சூரியனுக்கு. அந்த சாப்டர் ஆதித்ய ஹிருதய படிச்சுட்டு சச்சூஸ் வித்யா, சச்சூஸ் வித்யா சம்ஸ்கிருதத்தில் சச்சு என்று சொல்லும் பொழுது கண், அந்த கண்ணில் உருவாகிற தோஷத்துக்கு நம்ம குடும்பத்தில் யாருக்கும் இந்த தோஷம் வரக்கூடாது. அதுக்கு ஒரு 8-10 லைன் இருக்குப்பா, 8 லைன் தான் இருக்கு. சச்சு வித்யா, சச்சூஸ் வித்யா. அதில் நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் வரும் சச்சுஸ் வித்யா அப்படின்னு. இதை கேளுங்க.
முடிஞ்சால் இங்கிலீஷில், தமிழில் எல்லாத்துலேயும் வரும். அதை படிங்க. அதை படிக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் யாருக்கும் கண்ணு நோய் வராது. ஏனென்றால் சூரிய பகவான் பூஜை செய்யும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற கண்ணில் ஏற்படுகின்ற தோஷங்கள் எல்லாமே குறையும். அதுவும் சச்சு வித்யா கண்டினியூவாக நம்ம படித்தோம் என்றால் அந்த கண்ணு நோய், நான் ஒரு உதாரணம் இந்த இடத்துல சொல்கிறேன். ஒரு காலத்தில் பல இடத்துல ஜோசியம் பார்த்துட்டு பல இடத்துல பல பெருசாக ரெட்டினால ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒருத்தர் வரார் வட இந்தியாவிலேருந்து. அவங்களுக்கு ஒரு ஜோசியம் சொன்ன, இதை பண்ணுங்க, ஆண்டவன் ஏதாவது கண்ணு திறப்பான். அந்த நேரம் இவங்க கண்டினியூவாக ஒரு 1.5 மாதம் படிச்சிட்டாங்க. திடீர்னு ஒரு ஃபாரின், அந்த காலத்துலலாம் பெரிய பெரிய டாக்டர்லாம் கம்மி. அப்போது ஃபாரின்லேருந்து ஒரு டாக்டர் வராரு. இவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அங்கே போகிறார். It is not a big issue, you do, நான் பண்ணுறேன், நான் 2 நாள் பொறுத்து நீ வா பண்ணுறாரு. அந்த குழந்தை நல்லா ஆகுது. பகவானுடைய அருள் வேணும்ப்பா எந்த வேலை செஞ்சாலும். அதனால் இந்த சச்சு வித்யா படித்தாலே கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு இருக்கின்ற கண்ணு நோயிலேருந்து உங்களை காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.